காலையிலே பார்த்துக்கோங்க, இன்றைக்கி அனுஷியா அம்மாவோட கல்யாணத்துக்கு தான் நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு தான் அயன்லாம் பண்ணி ஒரு காஸ்டியூம்
சாமியார் மாதிரியே இருக்கீங்கங்க இந்த
ஏல போலாம்,
போட்டிருக்காரு.
சட்டைக்கும்.
அப்படித்தானே இருக்கும்.
ஐயோ, என்ன காஸ்டியூம்னே தெரியல.
சூப்பர் கஷ்டம்.
சூப்பர் காஸ்டியூமா? ஐயோ கடவுளே. என்ன சொன்ன? நானு சொல்லு.
இந்த கேள்வி கேட்டேன் நீ.
இல்ல இல்ல, இப்ப நீ என்ன சொன்ன?
நான் வரைக்கும் எல்லா டவுட்டும்.
இப்ப நீ என்ன சொன்ன சொல்லு.
நீ லைக் பண்ண வேணாம், நீ லைக் பண்றதுக்கு 1000 பேர் இருக்காங்க.
ஆஹா, உன்னை லைக் பண்ண 1000த்துல யாருப்பா? 1000த்துல ஒருத்தியும் சொல்லு.
அதெல்லாம் சொல்ல முடியாது, சொன்னா சண்டைக்கு போயிடுவேன்.
சொல்ல முடியாதா? ஆஹா, வவுந்துற மாட்டேன் வவுந்து.
கூட நல்லா இருக்கும்.
நீ என்னென்ன வேலைத்தனம்லாம் நான் பண்றேன்னு பாக்குறேன்.
இது ஓரம் இருக்கு ஒரு மாதிரியா.
எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரியாது. என்னத்தை நல்லா தான் ஆக்கி போடுறேன். அங்கே இடுப்புல சத வைக்கலாட்டா நான் என்ன பண்ணேன்? இதை வேற மாதிரியும் கேட்கலாம், இதை வேற மாதிரியும் கேட்கலாம். வச்சு வச்சு பாரு. என்ன இருக்கிற பீரோக்குள்ள இருக்கிற அத்தனை பேண்டையும் வச்சு பாருங்கண்ணா.
கரெக்டாக இருக்கு அந்த கொலவலை.
சரி ரைட்டு. ம்
சரி, ஒரு நாளைக்கு தேவைப்பட்டு போய்
ஆமாம், இப்போ தேன் என்னத்துக்கு கூப்பிட்டேன்?
கல்யாணத்துக்கு வரலையா?
கல்யாணத்துக்கு வர வேண்டியதுதான். அதான் மொய்ய கொடுத்துருச்சுல்ல.
ஒரு வழியாக கிளம்பி கிளம்பி வந்தாச்சுங்க. ஸோ கிளம்பிட்டு அது என்னமோ எல்லா டைமுமே பார்த்துக்கோங்க, நானே வீடியோ எடுக்கிறதுனால சரி நம்மளை கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணால் நமக்கே நம்ம தான் வீடியோ எடுக்கணும்.
கல்யாணத்துக்கு போய் முடிச்சுட்டு இந்த எது எடுத்தாலும் 20 ரூபாங்க. இங்கே ஒரு பாட்டி அவங்ககிட்ட விலை கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். ஆச்சிமா, அது எவ்வளோ? இது எவ்வளோ? இது
அங்க கடையில வைக்காத.
உள்ள நுழைஞ்சவங்க எல்லா பொருளுமே 20 ரூபாய் தான். குப்பை தொட்டியில இருந்தும் சரி, நிறையா இருக்குங்க. அதை நம்மளுக்கு தனி வீடியோவாக போடுறேன். பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. இந்த ஸ்லிப்பு எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபாய் தான். இந்த கடை எங்கனக்குள்ள இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்புவனம் அருப்பு சாரி அந்த கமுதி பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் இருக்குது.
அந்த மஞ்சள் கலர் வாங்கி தான் உனக்கு காணாம போச்சு.
பாப்பா இங்க பாரு, உனக்கு என்ன எடுத்திருக்கேன் அம்மா. அதே மாதிரி இங்க பாரு பாப்பா, உனக்கு நேவி ப்ளூ.
நீ அவன் இழிச்சா பேலா பாரு, வைக்க பையன்.
ஐயோ.